வணக்கம். திமுக கூட்டணி எந்தவித சலசலப்பும் இல்லாமல் ஒற்றுமையுடன் உள்ளது. திமுக வரக்கூடாது என்பதில் பாஜக முனைப்பாக உள்ளது. அதிமுக கூட்டணியில் உள்ள சலசலப்பு, பாமகவில் ஏற்பட்டுள்ள உட்கட்சி பிரச்சினை ஆகியவை நமது வெற்றிக்கு சாதகமாக அமையும் என அமைச்சர் கே என் நேரு பேசினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட திமுக சார்பில் அரியலூர் மற்றும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிகளுக்கான திமுக வாக்குச்சாவடி முகவர் கூட்டம் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான எஸ் எஸ் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. இதில் திமுக மத்திய மண்டல பொறுப்பாளரும் திமுக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான கே என் நேரு கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது 2 மாதம் முன்பு வரை வருகின்ற தேர்தல் சவால் நிறைந்ததாக இருக்கும் என நினைத்தோம். தற்பொழுது நமது கூட்டணியில் எந்தவித சஞ்சலமும் சலசலப்பும் இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையாக உள்ளோம். ஆனால் எதிரி அணியினர் அப்படி அல்ல. பிஜேபி கூட்டணியில் இணைந்தவுடன் அதிமுக தொண்டர்கள் மனம் சோர்ந்து விட்டனர். ஆட்சி அமைந்தால் அந்த அமைச்சரவையில் பிஜேபியும் பங்கு பெறும் என்று பாஜகவினர் சொல்கின்றனர். ஆகையால் அவர்களுக்குள் ஒரு ஒற்றுமை இல்லாத நிலை உள்ளது. எனவே அதிமுக கூட்டணியில் உள்ள சலசலப்பு, பாமகவில் ஏற்பட்டுள்ள உட்கட்சி பிரச்சனையும் நமது வெற்றியை எளிதாக்கும். தேர்தலில் வெல்லவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் திமுக வெல்லக்கூடாது என பாஜக நினைக்கின்றது. அதனால் தான் நடிகர்கள் எல்லாம் அரசியலுக்கு வருகின்றனர். நாளைய முதல்வர் ஆகிவிட்டது போல் நான் உங்களோடு வரவில்லை, அவர்களோடு செல்லவில்லை என கூறிக்கொண்டு உள்ளார். அதற்கெல்லாம் நாம் கவலைப்பட தேவையில்லை. மீண்டும் முதலமைச்சராக தளபதியை அமர்ந்து அயராது பாடுபடுவோம். உங்களுக்கு தேவையானதை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். எனவே வரக்கூடிய நாட்களில் தேர்தல் பணியை கடுமையாக்க வேண்டும் என பேசினார் அமைச்சர் கே என் நேரு. நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் ஒன்றிய நகர கிளைக்கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
தேர்தல் என்பது மிக சிறப்பான தேர்தலாக தான் இருக்கிறது. நாங்களும் மாவட்ட கழக செயலாளராக 20 ஆண்டு காலம் மேல் பணியாற்றியிருக்கிறேன். ஆனால் ஒன்றிய கழக செயலாளருக்கு ஜீப்பு தந்து பணியாற்றுகிற ஒரு மாவட்டம் நான் பார்த்தது கிடையாது. நானும் 41 தொகுதியில சென்று இன்னும் ஒரு 6 தொகுதி தான் எனக்கு பாக்கி இருக்கிறது. அத்தனை தொகுதியும் பார்த்துவிட்டு வந்திருக்கிறேன். தொகுதியில் இருக்கிற பூத்துக்கு ஒரு போன் கொடுத்தது இந்த மாவட்டத்தில். எனவே மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே வருகிற தேர்தல் என்பது நமக்கு ஒரு சவாலான தேர்தலாக இருக்கும் என்றுதான் 2 மாதத்திற்கு முன்பெல்லாம் இருந்தது, அப்படித்தான் இருந்தது. இப்போது அமைந்திருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய கூட்டணியிலே எந்த விதமான சஞ்சலப்பும் சலசலப்பும் இல்லை. நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். ஆனால் எதிரணியிலே இருக்கிற கூட்டணி சேர்ந்தவர்கள் பிஜேபியை இணைத்தவுடனே அதிமுக கீழே இருக்கிற தொண்டர்கள் மனம் சோர்ந்து விட்டார்கள். அவர் முதலிலே வருகிற போது அதிமுக தலைமையில அமைச்சரவை என்று சொன்னார். அதுக்கு அடுத்து வருகிற போது அந்த அமைச்சரவையில பிஜேபியும் பங்கு பெறும் என்று சொன்னார்கள். எனவே அவர்களுக்குள்ளாக ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு நிலைதான் இருந்து கொண்டிருக்கிறது. எப்படியாவது மத்திய அரசு ஒன்றிய அரசு எப்படி செய்கிறது என்று சொன்னால், அவருடைய ஒரே குறிக்கோள் நாம் வருகிறோமோ இல்லையோ திமுக வரக்கூடாது என்ற எண்ணத்தோடு தான் அவர்கள் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் இடையிலே நடிகர்கள் எல்லாம் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அவர் சொன்னார், என்னமோ நாளைக்கு முதலமைச்சர் ஆகிற மாதிரி நான் உங்களோடலாம் வரல, எங்களோட வரலங்கிறார். உங்களெல்லாம் நாம் அதுக்கெல்லாம் நம்ம கவலைப்படலை. நம்ம கூட்டணியோடு நாம் சென்று இந்த தேர்தலை சந்திப்போம். மீண்டும் தளபதியை முதலமைச்சராக்குவது நம்முடைய கடமை என்பதை சொல்லிவிட்டு நான்.